வணக்கம், ஜவ்வை இஜட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பாமகவில் அப்பனும் பிள்ளைக்கும் தகராறு, இங்கே மதிமுகவில் அப்பனும் பிள்ளையும் எதிர்த்து நிர்வாகிகள் தகராறு, வேற ஒன்றும் கிடையாது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சியை ஆரம்பிச்சதே வந்து திமுகவை எதிர்த்து வைகோ ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வருடங்களுக்கு முன்னால் குடும்ப அரசியல் செய்கிறான்னு சொல்லி போட்டு ஆரம்பித்தார். கருணாநிதியை எதிர்த்து, திமுகவை எதிர்த்து மிகப்பெரிய பேச்சாளர், திமுகவின் நிரந்தர பேச்சாளர். இன்னைக்கு திருச்சி சிவாவை போன்று அன்னைக்கு வை கோபால்சாமி அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். திமுக வை கோபால்சாமி அந்த அளவுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பேச்சாளராக திகழ்ந்து கொண்டிருந்த திடீரென்று முரண்பட்டு அவருக்கு இருக்கக்கூடிய அந்த வாய்ஸை வச்சு நம்ம வந்து கட்சியை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சார். இன்னைக்கு வரைக்கும் அது தோல்வி தான், வெற்றினா சொல்ல முடியாது. ஆங்காங்கே ஒன்று ரெண்டு கவுன்சிலர்கள், மற்றபடி வந்து இன்னைக்கு திருச்சியில் வந்து பையனை வச்சு எம்பி சீட்டு எம்பியாக ஜெயிச்சிருக்கலாம். மற்றபடி வந்து பெரிதாக வளர்ந்து விட்டதாகலாம் சொல்ல முடியாது. ஒரு விசிகா வளர்ந்த அளவுக்கு கூட மதிமுக வளர்ந்து விட்டதா கிடையாது. ஆமாம், தொல் திருமாவளவன் ஐயாவுடைய உழைப்பு வேறு, வைகோவுடைய உழைப்பு வேறு. அதே மாதிரி வைகோவனுடைய ஒரு பேச்சுக்கள் வேறு, தொல் திருமாவளவனுடைய பேச்சுக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்னைக்கு வந்து குடும்ப அரசியல் உள்ள நுழைஞ்சிருச்சு, வேற ஒன்றும் கிடையாது. மதிமுகவில் தேமுதிகவில் நுழைஞ்சு டக்கு டக்குன்னு விஜயகாந்த் உயிரோடு இருக்கிறவ பொதுச் செயலாளராக மாறிவிட்டார். யாரு? பிரேமலதா. காசு எங்கேயும் போயிடான்னு சொல்லிட்டு தான் தம்பிக்கு எல்கே சுதீஷுக்கு பொருளாளர் அப்படிங்கிற பொறுப்பை கொடுத்துட்டாரு. அப்புறம் இளைஞர் அணி தலைவருங்கிறத நல்ல தம்பிட்டேன்னு பிடுங்கி விஜய் பாஸ்கருக்கு கொடுத்துட்டாரு. முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. உழைச்சவனுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. கேட்டால் நான் பத்து வருஷம் இருக்கிறேன், முப்பது வருஷம் இருக்கிறேன். இங்கே மதிமுகவில் இவர் முப்பத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறார் மல்லை சத்யா. என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. கடைசி வரைக்கும் கத்தி கத்தி தொண்டை காஞ்சாதான் மிச்சம். அதாவது குடும்ப அரசியலை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற வைகோ கட்சி. இன்னைக்கு அந்த கட்சிக்குள்ள அந்த குடும்ப அரசியலே வந்துருச்சு. துரை வைகோ, ஆமாம், அவருடைய பையன் வந்து வந்ததுலேருந்து இந்த நாலு வருஷமாகவே அங்கே இருக்கக்கூடிய பழைய நிர்வாகிகளுக்கு மதிப்பே கிடையாது. அது அவர் கை கொடுப்பாராம். கை கொடுக்குறப்ப வந்து புறங்கையைத்தான் கொடுப்பாராம், முன்கையை கொடுக்க மாட்டாராம் துரை. அதனால் ஆரம்பமே எனக்கு தகராறாக இருந்துச்சு போட்டு இன்னைக்கு மல்லை சத்யா போராட்டம் நடத்தி மற்றபடி வந்து எனக்கு நீதி வேண்டும் சொல்லி போட்டு உண்ணாவிரதம் இருந்துகிட்டு இருக்கிறார் மல்லை சத்யா. முப்பத்தி ரெண்டு வருடங்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மதிமுக நிர்வாகி. அது சொல்றார், வைகோ வந்து என்னை நீக்கவும் இல்லை, நானும் கட்சியை விட்டு நீங்கவும் இல்லை அப்படிங்கிறார். நான் இன்னைக்கு துணை பொதுச் செயலாளர் தான் மதிமுகவில் இருந்தாலும் வந்து அவர் பையன் துரை வந்ததுலேருந்து யாருக்குமே மதிப்பில்லை, குறிப்பாக யா எனக்கும் மதிப்பில்லை. ஏன்னா இன்னைக்கு மதிமுக அப்படின்னா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அது வந்து இன்னைக்கு துரை வந்ததுலேருந்து, வைகோவுடைய பையன் துரை வந்ததுலேருந்து மகன் திராவிட முன்னேற்ற கழகம் என்று மாறிவிட்டது போட்டு ரொம்ப விளக்கம் கொடுக்குறார் மல்லை சத்யா. பொதுவாக எதா இருந்தாலும் சரி, ஆமாம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்னா ஆரம்பத்தில் கத்திட்டு இருப்பாங்க. ஆமாம், ஜனநாயகவாதியாக இருக்கக்கூடிய வைகோ இன்னைக்கு வந்து மகனுடைய ஒரு அனுதாபியாக மாறிவிட்டார் அப்படின்னா அப்புறம் இது வரைக்கும் ரத்தம் சிந்தியவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா மதிமுகவுக்காக, என்ன அதெல்லாம் எங்கே போகிறது? அவ்வளோதான். பணம் கண்ணை மறைத்து விடுகிறது. மற்றபடி சொத்து கையை விட்டு போயிடலாம்னு போட்டு வாரிசை வந்தோடனே வாரிசை உள்ளே பிடிச்சி போட்டு மற்றபடி அவரையே எம்பி ஆக்கிட்டார், திருச்சி எம்பியா. ஏன் எத்தனை பேர் இருக்கிறாங்க? மல்லை சத்யாவுக்கு திருச்சி எம்பியா நிற்க வைக்கலாம் இல்லையா? மற்ற எத்தனை பேருக்கு சீட்டு வாங்கி கொடுத்து நிற்க வைக்கலாம் இல்லையா? நேற்று வந்த பையனை ஏன் நிற்க வைக்கணும்? இதுதான் குடும்ப அரசியல், புரியுதுங்களா? இதுதான் இதை விட கேவலமான ஒரு நிலைமை வந்து மா பாமகவில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்பனும் பிள்ளைக்குமே தகராறு. ஆமாம், வர்ற பதினேழாம் தேதி பாமா ராமதாஸ் பட்டானூரில் செயற்குழு அமைக்கிறார். இவர் ஒன்பதாம் தேதி மகாபலிபுரத்தில் அன்புமணி அமைக்கிறார். இப்படி அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் எந்த நிர்வாகியுமே வந்து எந்த கட்சியும் நிற்க மாட்டான். ஆமாம், பொதுவாகவே வந்துங்க அரசியல் அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய சமயத்தில் எந்த தலைவராக இருக்கட்டும், ஆமாம், அவர் தன்னுடைய கொள்கை விட்டு மாறி விடுவார்கள், புத்தி மாறிவிடும். அதனால் வந்து நாங்கள் பல வீடியோ சொல்லியிருக்கிறோம், பாமக தொண்டர்களுக்கும் சொல்லியிருக்கிறோம். மற்றபடி வந்து இன்றைக்கி வந்து அடிதடியில் மற்றபடி பிரச்சனையாக எங்கே பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தவெக தொண்டர்களுக்கு கூட நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆமாம், மதிமுக தொண்டர் மதிமுக தொண்டருக்கு நாங்கள் சொல்கிறோம். ஆமாம், தேவையில்லாமல் கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் காசு செலவழித்து பொண்டாட்டி நகையை வச்சு மற்றபடி இருக்கக்கூடிய சொத்துக்களை அழிக்கக்கூடிய அளவுக்குலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பாருங்கள், சீமான் கட்சியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அவரு சொன்னார், குடும்ப அரசியலை பற்றி பேசினார். இப்போ சமீபத்தில் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே பொண்டாட்டியும் மேடையில் உட்கார வச்சுட்டாரு, முடிஞ்சு போச்சு. அன்னைக்கே பிரச்சனை ஆரம்பமாயிருச்சு. எல்லாரும் அவ்வளோதான், முடிஞ்சுக்கலாம். ஆரம்பத்தில் வந்து கொள்கை மற்றபடி பெருசாக பேசுவாங்க. அப்புறம் கடைசியில் வந்து பணத்தை வந்த உடனே பணம் என்பது என்ன எடுத்த உடனே வந்துட இந்த மாதிரி கட்சியை ஆரம்பித்து மற்றபடி இருக்கக்கூடிய தலை இது நிர்வாகிகளை வச்சு மற்றபடி மிகப்பெரிய ஒரு அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வச்சு ஒரு சம்பாத்தியத்தை வச்சு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் புத்தி மாறி போயிடும். அதே போல் தான் மல்லை சத்யாவுக்கு இன்றைக்கி அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதனால் நாம் சொல்லக்கூடியது அவ்வளோதான். நாம் போராட்டம் பண்ணக்கூடிய அளவுக்கு அது மிகப்பெரிய ஒரு கட்சியெல்லாம் கிடையாது.
மதிமுக. இதே ஒரு திமுகவாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், முடிஞ்சு அதிமுக எடுத்துக்கலாம். எடப்பாடி கட்சியை விட்றாரா, நீ அடுத்து அவர் பையனுக்கு அப்படியே கொண்டு வந்துடுவார். அவ்வளோதான், எல்லாரும் கொண்டு வந்துடுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கொண்டான்னு வைங்களேன். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி அதிமுக ஜெயிச்சு மிகப்பெரிய பொறுப்புக்கு வந்துட்டார். நம்ம எதிர்கட்சியில் ஒரு முதலமைச்சராக வரக்கூடிய ஒரு சூழல், ஒரு தமிழகத்துக்கு ஒரு அபாயகரமான ஒரு சூழல் ஏற்படுத்தி கட்டாயமாக எல்லா பையனாக இறக்கிடுவார். ஆமாம், பையனு பையனுக்கு அதிமுக முதலமைச்சர் போஸ்ட்டு கொடுத்தாலும் ஆச்சரிய, துணை முதலமைச்சர் போஸ்ட்டு கொடுத்தா ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா பலவிதமான பிரச்சனைகள் வந்து பையன்தான் அங்கே அமித்ஷாவோட லிங்கை போட்டு டெல்லியில் உட்காந்து பேசினார், புரியுதுங்களா? அதனால் வந்து இறக்கிடுவார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி நாலு அஞ்சாக சிதைந்து கொண்டிருக்கிறது. எட்டு பேர் தான் அங்கே விருப்பப்பட்டிருக்கிறாங்க, மற்றதெல்லாம் அதிமுக யாரும் யாருமே கிடையாது. அப்புறம் பார்ப்பார், நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்ல, உள்ள எல்லாத்தையும் இறக்கிடுவார். இந்த பாமக பொறுத்தவரையும் பாருங்கள், தான் பொண்ணவே காந்திமதிக்கு வந்து போ ஒரு போஸ்டை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிறாராம் பொதுக்குழுவில். வர பதினேழாம் தேதி நடக்கக்கூடிய பொதுக்குழுவில் யார்? ரா பாமக ராமதாஸ். அந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் ஒரு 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 வருஷத்துக்கு ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். ஆமாம், தான் பேரனுக்கு முகுந்தனுக்கு வந்து பொறுப்பு கொடுத்தார். அன்னையிலேருந்து கட்சியை நாசமாக போச்சு பாமக. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை ஓயவே இல்லை. ஆமாம், அதில் ஒட்டு கேட்கும் கருவி வேற உள்ள நுழைச்சி அன்புமணி ராமதாஸ் அப்பன் பேசுறதெல்லாம் கேட்டிருக்கிறார். அதை வந்து ராமதாஸ் கண்டுபிடிச்சிட்டு அது ஒரு பிரச்சனை இன்னைக்கு போயிட்டு இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து குடும்ப பிர பிரச்சனை எந்த கட்சி இருக்கோ அந்த கட்சியில் வந்து அதுன்னு சொல்ல போனால் ஒரு தலைவன் இருக்கிறாரா, அதுக்கு கீழே வந்து ஒரு பசங்க இருக்கிறாங்களா, அந்த கட்சியில் சேராதீங்க. சேர்ந்தீங்கன்னா இவர் என்ன பண்ணுவார், தான் பிள்ளைய ஏற்றி விட்டுருவார், உங்களையெல்லாம் நட்டாத்துல நடு ஆற்றுல விட்டுருவார், முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த மாதிரி மல்லை சத்யா போட்டு பெரிய பிற உண்ணாவிரத போராட்டம், மற்றபடி பிரச்சனை பண்ணிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். ஏன் மல்லை சத்யாவுக்கு பொண்டாட்டி பிள்ளை இல்லையா என்ன? என்னுடைய விஷயம் அவ்வளோதான். ஆமாம், இதெல்லாம் ஒரு பெரிய க விஷயமே கிடையாது. மதிமுக மிகப்பெரிய ஒரு கட்சியெல்லாம் கிடையாது. ஆமாம், அதனால் போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, உண்ணாவிரதம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாம், முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறீங்க, அந்த உணர்வு இருக்கும். இருந்து என்ன பண்ண முடியும்? ஆமாம், எத்தனை எம்எல்ஏ இருக்குது மதிமுகவுக்கு? என்ன அங்கே அங்கே வந்து இவங்க இவங்க தான் இருப்பாங்க, வார்டு இவங்க தான் உறுப்பினர், மற்ற சோ ஒன் சோ கவுன்சிலர் இருப்பாங்க, மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வளரக்கூடிய கட்சியாக மதிமுக கொள்ள முடியாது. ஒட்டிக்கிட்டு வளரக்கூடிய ஒரு கட்சி அது வந்து மதிமுக ஒரு உதிரி கட்சி, அவ்வளோதான். அதனால் வந்து அதை பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் மல்லை சத்யா தன்னுடைய நிலைப்பாட்டின் வெளிப்பாடாக வேறு கட்சியை சேரக்கூடிய அளவுக்கு விருப்பம் இருந்தால் சேரலாம். இல்லையா பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துட்டு இருக்கக்கூடிய காசை காபந்து பண்ணிட்டு அற்புதமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இதுதான் வந்து இப்போது நாம் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு அறிவுரை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.